கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி இயேசுவே, நன்றி ராஜா, நன்றி, நன்றி, நன்றி. Thank you Jesus. Hallelujah. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்று தாரும் தெய்வமே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்று தாரும் தெய்வமே. நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. சங்கீதம் 143 10வது வசனம். Let's turn our Bibles to Psalm 143. Psalm 143 and verse 10. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. சங்கீதம் 143:10. Psalm 143 verse 10. Teach me to do thy will, for thou art my God, thy spirit is good, lead me into the land of uprightness. இங்கே பார்க்கிறோம், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். See, the disciples of Jesus went and asked Jesus, Lord, teach us to pray. எங்களுக்கு ஜெபம் பண்ண கற்றுத்தாரும் என்று அவர்கள் கேட்டார்கள். இங்கே சங்கீதக்காரர் கேட்கிறார், Teach me to do thy will. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. Let your good spirit lead me in the upright way. இங்கே பார்க்கிறோம், ஆண்டவர் அநேக காரியங்களிலே ஆண்டவர் பிரியப்படுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதில் அநேக காரியங்கள் இருந்தாலும் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். எதிலே ஆண்டவர் பிரியமாக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது எபிரேயர் 13வது அதிகாரம் 16வது வசனம். அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். There are certain things which are explicitly said in the Bible that God is pleased. God wants us to do good to the people. இயேசுவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 38வது வசனம். Let's turn our Bibles to Acts chapter 10 and verse 38. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். If God is with you and if God has anointed you, you cannot but do good to others. அதனால நன்மை செய்யும் பொழுது தேவன் அதிலே பிரியமாய் இருக்கிறார். It's written in Acts 10 and verse 38 how God anointed Jesus of Nazareth with Holy Ghost and power, and he went about doing good and healing all that were oppressed of the devil, for God was with him. So to do good and to communicate, forget not, for with such sacrifices God is well pleased. நமக்கு சமயம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நம்ம நன்மை செய்ய வேண்டும். விசுவாச குடும்பத்தாருக்கு அதிகமாக நம்ம செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்மை செய்வதிலும் தான தர்மம் செய்வதிலும் மறவாதிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீர் அதில் பிரியமா இருக்கிறீர். இன்னும் ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை நாங்கள் கற்றுக்கொண்டு அதை நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.